ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம். இந்த ஆறாவது அதிகாரத்துல பவுல் மொத்தம் நான்கு காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட், தேவனுடைய கிருபையை வீணாக்காதிருங்கள் சொல்றாரு. ரெண்டாவது, எல்லாவற்றிலும் எங்களை தேவ ஊழியர்கள் என்று விளங்க பண்ணுகிறோம் சொல்றாரு. மூன்றாவது, பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல புத்தி சொல்லுகிறாரு. நான்காவது, நீங்கள் கர்த்தருடைய ஜனமாயிருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட், தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். அநுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இதோ இப்பொழுதே அநுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ரெண்டாவது, எல்லாவற்றிலும் எங்களை தேவ ஊழியர்கள் என்று விளங்க பண்ணுகிறோம் சொல்றாரு. இந்த ஊழியம் குற்றப்படாத படிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்திலேயும் எங்களை தேவ ஊழியராக விளங்க பண்ணுகிறோம். எதுலெல்லாம் தேவ ஊழியராக விளங்க பண்ணுகிறோம்னா, மிகுந்த பொறுமை, உபத்திரவம், நெருக்கம், இடுக்கண், அடிகள், காவல்கள், கலகங்கள், பிரயாசம், கண் விழிப்பு, உபவாசம், கற்பு, அறிவு, நீடிய சாந்தம், தயவு, பரிசுத்த ஆவி, மாயமற்ற அன்பு, சத்திய வசனம், திவ்ய பலம், நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருத்தல், கனம், கனவீனம், நற்கீர்த்தி, துர்க்கீர்த்தி இவைகளிலெல்லாம் நாங்கள் எங்களை தேவ ஊழியர்கள் என்று விளங்க பண்ணுகிறோம். அது மட்டுமல்லாமல் எத்தர் எண்ணப்பட்டாலும் நிஜஸ்தராகவும் அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும் சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும் துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறவர்களாகவும் ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம் சொல்லி பவுல் சொல்றாரு.
அடுத்தது மூன்றாவது, பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல புத்தி சொல்லுகிறேன்னு சொல்றாரு. கொரிந்தியரே, எங்கள் வாய் உங்களோடே பேச திறந்திருக்கிறது, எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது, எங்கள் உள்ளம் உங்களை குறித்து நெருக்கம் அடையவில்லை, உங்கள் உள்ளமே எங்களை குறித்து நெருக்கம் அடைந்திருக்கிறது. ஆதலால் அதற்கு பதிலீடாக நீங்களும் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன் சொல்றாரு. அடுத்தது நான்காவது, நீங்கள் கர்த்தருடைய ஜனமாயிருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் சொல்லி பவுல் சொல்றாரு. அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. ஏன்னா நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமேது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். அதனால நீங்கள் அவிசுவாசிகள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார் சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு.